ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி கிருத்திகை வர இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஆடி கிருத்திகை ஜூலை மாதத்தில் எந்த தேதியில் வருகின்றது? இருபத்தி ஒன்பதாம் தேதியா இல்ல முப்பதாம் தேதியா? எந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும்? விரதம் இருப்பதாக இருந்தால் எந்த நாளில் இருக்க வேண்டும்? இது எல்லாம் இருந்தால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும்? விரதம் இருந்தால், வழிபாடு செய்தால், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். விளக்கேற்றும் முறையும் செய்முறையோட காமிக்க போறேன். பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு நடப்பதற்கும் ஆடி கிருத்திகை வழிபாடு தவறாமல் அனைவரும் செய்யணும். இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால் சகல விதமான நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது எந்த ஒரு வரம் நீங்க வேண்டினாலும் சரி, உதாரணமாக குழந்தை வரம், திருமண வரம், இந்த மாதிரி எந்த ஒரு வரத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக ஆடி கிருத்திகை இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருகின்றதா அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வருகின்றதா அப்படின்ற சந்தேகம் எல்லோர்கிட்டையும் இருக்கும். எந்த நாள்ல விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும், எந்த நாள்ல வழிபாடு செய்யணும் அப்படின்ற குழப்பம் எல்லோர்கிட்டையும் இருக்கு. சில ஊர்கள்ல திங்கட்கிழமை என்று சொல்றாங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி, சில ஊர்கள்ல முப்பதாம் தேதி சொல்றாங்க. அப்பொழுது ஆடி கிருத்திகை எப்பொழுதுதான் வருது, நம்ம வீட்டுல எந்த நேரத்துல விளக்கு ஏற்றணும், எப்போ விரதத்தை இருக்கணும் அப்படின்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கும். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷமான விரத நாட்கள்ல ஆடி கிருத்திகையும் ஒன்று. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் மூன்று கார்த்திகைகள் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. அது உத்தராயண காலத்துல வருகின்ற தை மாதத்தில் வருகின்ற தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பெரிய கார்த்திகை, தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கார்த்திகை. இந்த மூணு கிருத்திகையை தான் ரொம்பவும் விசேஷமா நம்ம வழிபாடு பண்ணுவோம். இதுல ஆடி கிருத்திகை ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான் அறுபடை வீடுகள்ல மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே கோவில்கள்ல சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடைபெறும். முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அலகு குத்தி வழிபாடு பண்ணுவாங்க, நேர்த்தி கடன் எல்லாமே நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் எடுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல பால் குடம் ஏந்தி வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும் நமக்கு அப்படின்றத பார்த்துடலாம்.
ஆடி கிருத்திகையில முருகனை நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பா குழந்தை வரம், திருமண வரம், பதவி உயர்வு, செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, செவ்வாய் தோஷம், அதே மாதிரி கோர்ட்டு வம்பு வழக்கு அப்படின்னு மாட்டிக்கிட்டவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிக்கி இருக்கிறவங்க நீங்க வழிபட்டீங்கன்னா, இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, ஆடி கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது வருகின்றது அதை பார்த்துடுவோம். ஆடி கிருத்திகைக்கு உரிய தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி தாங்க. ரொம்பவும் சிறப்பா இந்த இடத்துல கொண்டாடுவாங்க. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை அப்படின்னு கேலண்டர்ல போட்டு இருக்கு, நீங்களும் பார்த்திருப்பீங்க. திருத்தணியிலும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பழனி, திருச்செந்தூர்லலாம் இந்த முருகன் தலங்கள்லாம் ஜூலை முப்பதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஜூலை இருபத்தி ஒன்பதா ஜூலை முப்பதா அப்படின்றது விரதம் இருந்து வழிபாடு எந்த நாள்ல செய்யணும் அப்படின்னு சந்தேகம் இருக்கும். இப்ப நேரத்தை பார்த்துடலாம். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு மணி நாற்பத்தோரு மணிக்கு தான் கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. மதிய நேரம் இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடத்திற்கு தான் கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. அதற்கு முன்பு வரை பரணி நட்சத்திரம் தான் இருக்கு. ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. பொதுவா கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணிலேயே விரதத்தை துவங்கிடுவாங்க அப்படின்றதுதான் நியதி. பரணியில துவங்கி கார்த்திகை விரதம் முடியும் வரைக்கும் விரதத்தை கடைபிடிப்பாங்க. அந்த வழக்கப்படிதான் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே விரதத்தை நீங்க துவங்கலாம். ஜூலை முப்பதாம் தேதி மாலை நேரத்துல நிறைவு செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க திருச்செந்தூர் கோவில் நேரத்தை கணக்குல எடுத்து விரதம் இருந்தீங்கன்னா ஜூலை முப்பதாம் தேதி காலையில விரதத்தை துவங்கி மாலை நேரத்துல நீங்க விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். சூரிய உதய காலத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி, அன்றைய நாளுக்கான நட்சத்திரம். அதன் அடிப்படையில தான் ஜூலை முப்பதாம் தேதி சிலர் ஆடி கிருத்தியாக கணக்குல எடுத்துக்கிட்டு இந்த ஆடி கிருத்திகை வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை ஜூலை முப்பதாம் தேதி செய்வாங்க. உபவாசமும் இருப்பாங்க, விரதமும் இருப்பாங்க. இரண்டு நாளுமே நீங்க ஆடி கிருத்திகை வழிபாட்டை கடைபிடிக்கலாம். அது முடியாது அப்படின்றவங்க ஜூலை முப்பதாம் தேதி ஒரு நாள் மட்டுமே விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகனுக்கு உரிய வழிபாட்டை செய்து மாலையில விரதத்தை முடிச்சுக்கோங்க. என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னா, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். ஆறு குழந்தைகளாக பிறந்து வளர்க்கப்பட்டவர். அந்த கார்த்திகேயனுக்கு ஆறு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க.
இந்த ஆறு தீபங்களும் ஷட்கோண கோலத்துல நீங்க ஏற்றணும். ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதிட்டு இந்த ஷட்கோண கோலத்தை நீங்க ஒரு மனைப்பலகையோ இல்ல பூஜை அறையில தனியாக ஒரு இடத்துலயோ போட்டுக்கணும். கால் நடமாடுற இடத்துல போடக்கூடாது. ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை அந்த கோலத்துல எழுதிக்கோங்க. ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றுங்க. அதாவது ஆறு விளக்குகள் ஆறு முருகனுக்காக, கார்த்திகேயனுக்காக. இப்படி நீங்க தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்கும். கடன் தீரும், செல்வம் சேரும், குழந்தை பாக்கியம் கிட்டும், சொந்த வீடு அமையும், பதவி உயர்வு கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் இதன் மூலமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரி, இப்போ இந்த தீப வழிபாட்டை எப்பொழுது செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஹோரையில செய்யுங்க. அப்போ சூரியன் உதயமும் ஆகுது, கார்த்திகை நட்சத்திரமும் நமக்கு இருக்கு. அப்போ இந்த வழிபாட்டை செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய, அங்காரகனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய நாள்ல இந்த கார்த்திகை நட்சத்திரமும் இருக்கும் பொழுது வழிபாட்டை அன்னைக்கு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப உன்னதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால கார்த்திகை தீபத்தன்று ஆறு வெற்றிலை. அதனால இந்த ஆடி கிருத்திகை அன்று செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விசேஷமான இந்த நாள்ல ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போகும், இன்பம் மட்டுமே வந்து சேரும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த பிரணவ மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த போட்டோ வந்து theiveega ennangal சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தவறாமல் இந்த போட்டோ உங்களுக்கு வேணும், முருகப்பெருமானுடைய இந்த எழுத்துக்கள் பொறித்த போட்டோ வேணும் அப்படின்னா தவறாமல் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வந்து வீட்டுக்கு அனுப்புவோம். நீங்களும் அதை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. theiveega ennangal சேனல் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கு, அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.